பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினாலே நிரம்பி பரவச பேச்சு பேசி ஆண்டவரை துதிப்பவர்கள், அல்லேலூயா கீதம் பாடியும் அல்லேலூயா சொல்லியும் ஆண்டவரை அதிமிக வல்லமையோடு ஆராதிக்கிறவர்கள், இவர்களை பார்த்து அல்லேலூயா சொல்லாதே, பரவச பேச்சு பேசாதே என்று சொல்வது, இது என்ன அல்லேலூயா கூட்டம் என்று சொல்லி கிண்டல் அடிப்பது, இப்படிப்பட்ட இழிவான செயல்களை நீங்கள் செய்தீர்கள் என்றால் ஊழியக்காரர்களிடம் செயல்படுகிற பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் இழிவுபடுத்துகிறீர்கள். துதிக்காதே, செபிக்காதே, அல்லேலூயா சொல்லாதே, நற்செய்தியை போதிக்காதே என்று சொல்லி நீங்கள் ஊழியக்காரர்களுக்கு கட்டளை கொடுத்தீர்கள் என்றால் உங்கள் பாவம் நிச்சயம் நிச்சயமாக மன்னிக்கப்படவே மாட்டாது. அல்லேலூயா, அல்லேலூயா, பிரியமானவர்களே, அறியாமையினால் இதுவரைக்கும் நீங்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக பாவம் செய்து விட்டீர்களா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
இந்த நேரத்திலே மனம் திரும்புங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஓடி வாருங்கள்.